Question number four, f of m is equal to m squared plus m plus three. இது one to one function verify பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழில் ஒன்றுக்கு ஒன்று சார்புன்னு சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே எம்மோட வேல்யூ கொடுக்கல. ஸோ அப்போ நம்ம தான் எடுத்துக்க போகிறோம். One two three or one two three ஃபோர்னு நம்ம ஒரு three values or four values எடுத்துக்கலாம். So f of m is equal to m squared plus m plus three. So f of m வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன அப்ளை பண்ணலாம்? ஒன், நெக்ஸ்ட்டு டூ, நெக்ஸ்ட்டு த்ரீன்னு அப்ளை பண்ணலாம். ஸோ ஒன் ஈக்குவேஷனில் ஒன் அப்ளை பண்ணுங்கள். One squared one plus three, so three four five. அடுத்து நெக்ஸ்ட் ஈக்குவேஷனில் டூன்னு அப்ளை பண்ணுங்கள். Two squared plus two plus three. எம்க்கு பதிலாக டூன்னு அப்ளை பண்ணுங்கள். டூ ஸ்கொயர்னா டூ இன்ட்டு டூ ஃபோர், இந்த two plus three five, so answer nine. த்ரீன்னு அப்ளை பண்ணுங்கள் எம்க்கு பதிலாக. Three squared plus three plus three. Three square three into three nine, three plus three six, so nine plus six fifteen. So that இது ஒன் டு ஒன் ஃபங்க்ஷனானு கேட்டிருக்காங்க. ஒன் டு ஒன் ஃபங்க்ஷன் தான். பர்டிகுலராக நம்ம த்ரீ வேல்யூஸ் எடுத்துக்கிறப்ப நமக்கு அதே மாதிரி ஃபைவ் நைன் ஃபிஃப்டீன்னு டிஃப்ரெண்ட் வேல்யூஸ் கிடைக்கிது. அப்போ நீங்கள் நம்ம என்ன எழுதிடலாம்? One to one function. English மீடியமாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று சார்புன்னு எழுதிருங்க. Thank you.